Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு பவர் டில்லர் பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா பவர் ட்ரில்லரோட மினி டெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டெய்லர் பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. எங்கேயும் அரிச்சல் எதுவுமே இல்லைங்க. நீட்டாக அடி பிளாட்ஃபாரத்துலேருந்து கிரவுண்ட்ஸ்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குங்க. சைடு ஆங்கிலேருந்து எல்லாமே போட்டு வச்சுருக்குதுங்க. குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. பவர் ட்ரில்லருக்கோட அந்த பெட்டுலேருந்து எல்லாமே இருக்குதுங்க. பவர் இந்த டெய்லரில் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் ஓட்டுற மாதிரி தாங்க இருக்குதுங்க. டிப்பிங் டெய்லர் இல்லைங்க, சாதா டெய்லர் தாங்க. சாதா டெய்லர்னால் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. எங்கேயும் அரிச்சல் சைடு கீடு எல்லாமே இது இல்லைங்க. வெல்டிங் கில்டிங்கெல்லாம் எதுவும் இல்லைங்க. டயரு எல்லாமே நல்லா தான் இருக்குதுங்க. ரெண்டு டயருமே. டூல்ஸ் பெட்டி இருக்குதுங்க, அவைலபிள் இருக்குதுங்க இந்த டெய்லரில். மிக தெளிவாக இருக்குதுங்க டெய்லரு. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் ஓட்டுற மாதிரி தாங்க இருக்குது டெய்லரு. எதுவுமே நீங்கள் வேலை செய்கிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. டெய்லர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தாங்க இருக்குதுங்க. இதோட விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 48,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் டெய்லரை பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்க நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குங்க. நீங்கள் என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.